திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 179. தேய்ந்தற்று ஒழிந்த இளமை கடைமுறை ஆய்ந்தற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை படர்சடை நந்தியை ஓர்ந்து உற்று கொள்ளும் உயிருள்ள போதே. அதாவது தேய்ந்தற்று ஒழிந்த இளமை, இந்த இளமை வந்து தேஞ்சி, அதாவது குழந்தைகள் குழந்தையாக பிறக்குது, அந்த உயிரானது குழந்தையாக பிறந்து கொஞ்சம் வளர்ந்து இளமை நிலைக்கு வருது. இளமை நிலையிலிருந்து முதுமை நிலைமைக்கு போய் ஒரு நாள் இறந்து போகக்கூடிய நிலையை அடையும். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போதே இந்த உயிர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறாருன்னா, கங்கை படர்சடை நந்தி, அதாவது தன்னுடைய தலையை திருமுடியில் கங்கையை சூடி கொண்டு இருக்க இறைவன் சிவபெருமானை நினச்சி அவனை சென்று அடைகிறதுக்கான பல அரிய தவங்கள், தியானங்கள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கற்றுக்கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த அரிய செயல்களை அந்த உயிர்கள் உடல் இருக்கும்போதே செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறாரு. இதே கருத்துடைய ஐயடிகள் காடவர்கோன் பாடல். ஓடுகின்ற நீர்மை ஒளிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர் அப்படிங்கிறார். ஓடுகின்ற நீர்மை அப்படின்னா நம்ம முதுமை வந்துருச்சு அப்படிங்கிறத சொல்கிறாரு. நடக்க முடியல, ஓட முடியல, இந்த வலிமையெல்லாம் குறைஞ்சி மூப்பு வந்துருச்சு. அந்த தன்மை வரும்போது நம்ம கூட உற்றாரும் கோடுகின்றார் அப்படின்னா நம்ம கூடவே இருக்காங்க சுற்றத்தார், மனைவி, மக்கள் எல்லாருமே மனம் மாறி போயிடுறாங்களாம். அந்த அந்த நிலைமை வர்றதுக்கு முன்னால் நாடுகின்ற நல்ல சிற்றம்பலமே நன்னாமும் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே போய் சேருங்கிறார். அந்த நிலைமை நம்மளை எல்லாரும் வெறுத்து ஒதுக்கி அந்த தள்ளக்கூடிய அந்த நிலைமை வர்றதுக்கு முன்னாடி இந்த உடம்பு நல்லா இருக்கும் பொழுதே இந்த இறைவனை சென்று அடைகிறதுக்கான வழியை தேடுங்க அப்படிங்கிறார். நம்ம இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் வயசில் எதுக்கு போகணும், வயசானதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயசானதுக்கப்புறம் போய் நம்ம ஒரு வழிபாட்டை உட்காந்துருக்க முடியுமா? அப்போ நீண்ட நேரம் உட்காந்துருக்க முடியாது, காலை நீட்ட முடியாது, மடக்க முடியாது. அப்படிலாம் அந்த உடம்பானது நம்ம சொல்கிறபடி கேட்காது. அதனால் நம்ம உடம்பு நல்லா இருக்கும் பொழுதே இறைவனை சென்றடைகிறதுக்கான வழியை தேடணும் அப்படிங்கிறத சொல்கிறார் திருச்சிற்றம்பலம்.